வணக்கம். ஓம் விஷ்ணு விஷ்ணு அம்மம் ரீம் ரீம் மாயசக்தி ஓங்கார மல்சக்தியே மேவே மாய சுந்தரி ஸ்ரீ ஸ்ரீ ரம் ரம் சுபவாம். இப்போ நம்ம வந்து மேஷராசியை பற்றி அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி பேசிட்டோம். இப்போ வந்து பரணி நட்சத்திரம் பற்றி பேசுவோம். பரணி மேஷத்தில் வந்து 4 பாதங்கள். அதே மாதிரி சிம்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூரம் 4 பாதங்கள். அதே போல் தனுசில் பார்த்தீங்கன்னாக்கா பூராடம் 4 பாதங்கள், 4 பாதங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்ற வீடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு மீன வீடும், நீச்சம் பெற்ற வீடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கன்னி வீடும். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனை வந்து பேசாத ஆளு கிடையாது. ஏன்னா ஊருங்கள்லையும் கிராமங்கள்லையும் இங்கே நகரத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவர் 4 நண்பர்கள் இருப்பாங்க. அதில் வந்து ஒரு நண்பர் வந்து ஒரு வாரமாக 10 நாளாக பார்க்க முடியலன்னா பரபரப்பாக சுற்றிட்டு இருப்பார். அவர் வேலையாக சுற்றிட்டு இருப்பார். இவங்க கேட்பாங்க, ஓ உனக்கு என்னப்பா சுக்கிர தசை நடக்குது பொழுது, ஆளே பார்க்க முடியல, ஒரு மாதிரி மார்க்கமாக போகிறீங்க வரீங்க அப்படின்வாங்க. அது கிராமங்கள்லேயும் அப்படி தான் சொல்லுவாங்க. சொந்தக்காரங்க யாருன்னா வரல, ஒரு 10 நாளாக ஒரு மாதம் பார்க்கல, அவர் ஆளும் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வேலையை சுற்றிட்டு போயிட்டு வந்திருப்பார். அதுக்குள்ளே அந்த பெரியவங்களாம் சொல்லுவாங்க, என்னப்பா அவனுக்கு என்ன சுக்கிர தசை நடக்குது, ஆளே பார்க்க முடியலையே, வர முடியல, எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரியாக சுற்றுறீங்க, என்னன்னு தெரியல அப்படின்வாங்க. இது எல்லாமே அது நேச்சுரலாகவே அப்படி தான் பேசுவாங்க. சுக்கிரனை பேசாத ஆளே கிடையாது லோகத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மூலத்திரிகோண வீடு வந்து அவருக்கு பார்த்தா துலாம் வீடே. இப்போ 6, 8, 12 சுக்கிரன் மறைஞ்சிருக்காருன்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் மறைஞ்சிருக்கார் 6, 8 அவசமான மோசம். அதே சமயத்தில் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 6, 8 மறைஞ்சால் கூட அவருக்கு வந்து 6ல் மறைஞ்சி 12ஆம் வீடை பார்ப்பார், 8ல் மறைஞ்சி 2ஆம் வீடை பார்ப்பார். அவர் வந்து முக்கால் சுபர். அவர் குரு வந்து பார்த்தீங்கன்னா முழு சுபர். குருக்கு வந்து 100% வந்து அவருக்கு வந்து சுபர் என்றால் இவருக்கு 75% சுபரே. ரெண்டாவது அது இல்லாத செத்து பிழைக்கும் மந்திரம் சிரஞ்சீவி மந்திரம் கற்றவரே சுக்கிராச்சாரியார். அவர் அசுரர்கள் இறந்து போனால் கூட திரும்பி பிழைக்கத்தன்மை பிழைப்பு உயிர் கொடுக்கும் தன்மை இவருக்கு மட்டுமே உரியது. அதனால் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மறைவு இருந்தால் கூட அவருடைய ஸ்தான பலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேலை செய்வார். இப்போ ஸ்தான பலம், ஆதிபத்தியம், காரகத்துவம் இதெல்லாம் நல்லா வெயிட்டாக அமைஞ்சிருந்தால் 6ஆம் இடத்துலேருந்து 12ஆம் வீடு பார்ப்பார். 12ஆம் வீடு பார்க்கும்போது 12ஆம் வீடு வந்து பார்த்திங்கனாக்கா அயன சயன மோட்சம், நல்ல ஆடம்பர செலவு பண்ணுறது, காசை வந்து செலவு பண்ணுறது. ரெண்டாவது நல்ல ஹோட்டல் நல்ல ஹோட்டலில் சாப்பிட்றது, பெரிய பெரிய ஹோட்டலில் போய் ருசியாக சாப்பிட்ற விரும்பக்கூடிய தன்மை உடையவர்கள். இவர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா அப்போ அவருடைய ஒய்ஃப் மேலே ரொம்ப ஈல்டாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து சுக்கிரனுடைய காரகத்துவமே பார்த்தீங்கன்னா அது கலத்திரக்காரகன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடம், அது 12லேருந்து 6லேருந்து 12ஐ பார்ப்பார். அதே சமயத்தில் 8லேருந்து 2ஆம் வீடை பார்ப்பார். 2ஆம் வீடு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து குடும்பம், தனம், கண், படிப்பு, வாக்கு, சொல், இந்த மாதிரி நக்கச்சகமான ஆதிபத்தியங்கள் இருக்குது, காரகத்துவமும் இருக்குது. அது வந்து சுக்கிரனுடைய தன்மையை வந்து சொல்லிகிட்டே போகலாம். அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரனில் உதித்தவரே துரியோதனன். அந்த துரியோதனன் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாபுரத்தில் தான் பிறந்தார். அந்த மாடை மாளிகை கோபுரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சின்ன இந்த நாடகத்தை பார்த்துருப்போம் அந்த மகாபாரதத்தில். அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும் அந்த கட்டிடம் கலையும் அதுவும் வேலைப்பாடுகளும் அந்த மாதிரி பிரம்மாண்டமாக இருக்கும். சுக்கிரனும் அது துரியோதனும் அதை இன்னும் மெருகேற்றி ரொம்ப அழகுபடுத்தி வச்சுருப்பார். இது மேலே வந்து எல்லாருமே கண்ணு, அவங்க பங்காளிங்களுக்கு ரொம்ப அது மேலே கண்ணு ரொம்ப. அதனால தான் வந்து மகாபாரதம் போகுது. அதை மாதிரி வந்து அவர் வந்து அதில் ரொம்ப ஈல்டாக இருப்பார் அந்த கட்டிடக்கலை அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாவே. அதே மாதிரி வந்து இந்த சுக்கிரன் ஆதிக்கம் உடையவர்கள் கிராமத்தில் பிறந்திருப்பாங்க. ஆனால் வந்து நகரத்தை உருவாக்குறதுல அவங்கள மாதிரி சிறப்பான ஆளே கிடையாது. ரொம்ப அழகுபடுத்துவாங்க, ஒரு நகரத்தை உருவாக்கிடுவாங்க. தகுதியே இல்லாத குப்பை மேடும் ஆள் தகுதி மக்கள் வசிக்க தகுதி இல்லாத இடத்தையும் வாங்கி அது வந்து மாடை மாளிகை கோபுரம் மாதிரி கட்டி மாடை மாளிகை, வர்த்தக மையம், சினிமா தேட்டரு, இதை மாதிரி ஹோட்டல், ஸ்டார் ஹோட்டல், இதை மாதிரிலாம் கட்டி பெருமைப்படுத்துவாங்க. அது நகரத்தை உருவாக்குறதுல அவங்கள மாதிரி ஒரு சிறப்பான ஆளே கிடையாது. நல்லா ரவுண்டு பேசாக இருப்பாங்க, வரவங்கெல்லாம் சிரிப்பாங்க, மேனிக்கு பேசுவாங்க, ரொம்ப சகஜமான பழகக்கூடிய தன்மை உடையவர்கள். அவருடைய பேச்சாற்றெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காமெடிக்காகவும் பேசுவாங்க, ரொம்ப சிறப்பாங்க. ஆனால் மனசுக்குள்ளே ஒரு குரூரம் எண்ணம் இருக்கும் அவங்களுக்கு, அதை வெளியெல்லாம் காட்டிக்க மாட்டாங்க. அது எப்பவுமே அவங்களுக்கு அதை மாதிரி ஒரு டைப்பு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வச்சிங்களா, அவர் வெளிநாட்டில் இந்த காஸ்மெட்டிக் பிஸ்னஸ்ஸு, வேறு இந்த வர்த்தக மையத்தில் நிறையா வியாபாரம் தொழில் பண்ணுறது, பில்டிங்கில் நிறைய கட்டுறது, அப்பார்ட்மெண்ட்டுங்களை கட்டுறது, இதை மாதிரி வந்து அவங்க வந்து நிறையா வந்து புதுமை பண்ணக்கூடிய தன்மைகள் அவங்களுக்கு மட்டும்தான் உண்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு வச்சிங்களா, அவங்க வந்து சுக்கிர ஆதிக்கம் உடையவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு இன்னும் சில பேர் வந்து நான் சில பேர் வந்து என் நண்பர்கள் என்னை கேட்பாங்க, எனக்கும் சுக்கிர தசை நடக்குது, எதுவுமே ஒரு மாற்றமே இல்லைங்க, ஒரே மாதிரி போயிட்டுருக்கு. அப்போது ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சுக்கிர திசை வேலை செய்கிறதில்ல. அவங்களுக்கும் காரகத்துவம் ஆதிபத்தியம் இதெல்லாம் வந்து சாதகமாக இருக்கணும். இந்த சில பேருக்கு விரல விட்டுன்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேஷத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா பரணி 3ஆம் பாதம் அதில் பெற்றிருந்தால் அது அம்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா துலாத்தில் வந்து 207 பாகை, 210 பாகைக்குள்ள 207லேருந்து 210 வரைக்கும் இருக்கும். பாகை, கலை, டிகிரி, இது வந்து பாகை, கலை, விகலை, இது மூணுமே அது அமைஞ்சிருக்கும். அமைஞ்சிருந்தாக்கா அது வந்து பெரிய யோகத்தை பண்ணிடும். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து நட்சத்திர அதிதேவதையும் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அதிதேவதையும் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ரொம்ப அனுஷம், உத்திரட்டாதி, பூசம், இது மூணு வந்து அதிதேவதைங்க அவருக்கு. ஆனால் ரொம்ப சிறப்பாக அவங்களுக்கு வந்து அதிதேவதையை சனி பகவானே ஆகிறார். அதனால் வந்து இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த பொருளுமே அழிக்கிற தன்மை அவருக்கு கிடையாது. சனியும் அதை மாதிரி ஆதிக்கம் உடையவர் தான். ரொம்ப இழப்பு தன்மை கம்மி தான் அவருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வச்சுங்களா, இவங்க வெளிநாட்டுக்கு போகிற பயணங்கள் நிறையா இருக்கும். நல்ல வெளிநாட்டு தொடர்பில் இருப்பாங்க. இவருக்கு வந்து கடல் கிராசிங் அதிகமாக கிடைக்கும் வெளிநாட்டுக்கு. அது இவங்க வாழ்கிற தகுதியான ஒரு இடம் பார்த்தீங்கன்னாக்கா ரிவர், ஆறுங்கள், பெரிய வாட்டர் பிளானட் இருக்கிற இடத்துல தான் வாழ்வாங்க. இது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டுக்கு போகிறவங்க கூட பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டில் வந்து போருக்கு போடுற தண்ணி வந்து வசதி வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாகவே இருக்கும். தண்ணி வந்து ஓரளவுக்கு ரொம்ப இதுவாக இருக்காது. தண்ணி கிடைக்கல போகலன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு தண்ணி வந்துடும். புதுசாக ஒரு இடம் வாங்கிட்டு ஒரு 6 கிரவுண்டில் வீடு கட்டுறாங்க. அவங்க கூட பார்த்தீங்கன்னா போர் போட்டோன்னா அவங்களுக்கு தண்ணி இருக்கும். சுக்கிரன் ஆதிக்கம் உடையவர்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து தண்ணி அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் ஆதிக்கம் உடையவங்களுக்கு வந்து வைரக்கல் வந்து வெரி முக்கியமான கல். வைரம் போடலாம், ஜெர்கான் என்ற ஒரு கல் போடலாம், நேச்சுரல் ஜெர்கான், அக்வாமரின்னு ஒரு கல் போடலாம். இந்த மாதிரி ஒரு கல்லுக்கு வந்து அவருக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். அது வெண்தாமரை வச்சு அவங்க வந்து கும்பிடலாம். வெண்தாமரை அவருக்கு வந்து ஸ்ரீரங்கம் வந்து ரங்கநாதர் வந்து வழிபடலாம். சுக்கிரன் ஆதிக்கம் உடையவர்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது கட்டமாக அவர்களுக்கு வந்து நல்லா வியாபாரம், தொழில், போக்குவரத்துக்கு இதெல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்கும். காரும் அவருக்கு காரு, எக்ஸிக்யூட்டிவ் கார் இருக்கும். வீடும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான வீடுகள் இருக்கும். மனைவி மேலே ரொம்ப பற்று பாசமாக இருப்பாங்க. ஏன்னா கலத்திரமே சுக்கிரன் தான். அதனால் அந்த அதே லேடிஸுங்களை பார்த்தீங்கன்னா 12 சுக்கிரன் இருந்தால் ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க அவங்க ஹஸ்பண்ட் மேலே. அது எந்த இதுவுமே இருக்காது, ரொம்ப இன்வால்வ்டாக இருப்பாங்க. ஆமாம், சுக்கிரன் வந்து அதை மாதிரி ஒரு சிறப்பானவர். சுக்கிரனில் பிறக்கிறவங்களாம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அவங்க ரொம்ப இதுதான். ஏன்னா சில பேருக்கு வந்து சுக்கிரன் வந்து வேலை செய்யாது. விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் அவங்களுக்கு சில பேருக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வணக்கம்.